திருநங்கைகளின் நலனுக்காக எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தி தங்களின் காவல் தெய்வமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கே முழு ஆதரவு என திருநங்கைகள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். வரும் சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க அமோக வெற்றி பெற்று முதலமைச்சரின் நல்லாட்சி தொடர ஒன்றிணைந்து பாடுபடப் போவதாகவும் திருநங்கைகள் சூளுரைத்துள்ளனர். சமூகத்தில் தனித்து வாழும் திருநங்கைகளின் மனப்போராட்டங்களை அறிந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சக மனிதர்களைப் போல அவர்களும் சமுதாயத்தில் ஏற்றம் பெற வேண்டும் என்ற தாயுள்ளத்துடன் அவர்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். ஓய்வூதியம், குடும்ப அட்டை, விலையில்லா பேருந்து பயண அட்டை, அரசு வேலைவாய்ப்பு, குடியிருப்பு உள்ளிட்ட முதலமைச்சரின் எண்ணற்ற திட்டங்கள் மற்றும் சலுகைகளால் ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் பயனடைந்து வருகின்றனர். குடும்பத்தினர் கைவிட்ட நிலையில் தாயுள்ளத்துடன் தங்களின் நலனுக்காக எண்ணற்ற நலத்திட்டங்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா செயல்படுத்தி வருவதால் மன அமைதியுடன் வாழ்ந்து வருவதாக திருநங்கைகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். தங்களின் காவல் தெய்வமாக திகழ்ந்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கே ஆதரவு என்றும் வரும் சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க அமோக வெற்றி பெற்று முதலமைச்சரின் நல்லாட்சி தொடர்ந்திட அரும்பாடுபடப் போவதாகவும் திருநங்கைகள் சூளுரைத்துள்ளனர்.
புரட்சி தலைவி தாய் அவர்கள் கண்ட ஒரு ஒரு சாதனைகளும் எண்ணிக்கையில் சொல்ல முடியாது. முதலில் உணவு அட்டை, ஓட்டர் கார்டு, ஆதார் கார்டு, 40 வயது முதிர்ந்த திருநங்கைகளுக்கு 1000 ரூபாய் ஊக்கத்தொகை. அது இல்லாமல் எல்லா மாவட்டத்திலும் 31 மாவட்டத்திலையும் 2 சென்ட் இடம், 3 சென்ட் இடம் இது போல் கொடுத்துருக்காங்க. தொகுப்பு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. சுய உதவிக்குழு மூலிமா 2.5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அதில் 25,000 ரூபா மானியமாக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஆடு, மாடுகள், மிக்சி, கிரைண்டர் எல்லாம் மக்களுக்கு என்னென்ன சலுகை கிடைக்குதோ அத்தனை சலுகையும் திருநங்கைகளுக்கும் கிடைத்தது. இந்த முறையும் சரி 234 தொகுதியிலையும் அம்மா வெற்றி பெற எங்களை அனைத்து திருநங்கை சார்பாக அம்மாவுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம். எங்களுடைய தாய் தந்தை எங்களை வெறுத்தாலும் எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்களை மேல் மேலுக்கு வளர்த்து அவங்க ஆசை பார்க்கறது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அம்மாவின் புகழ் ஓங்க, அம்மா நீண்ட நாள் வாழணும் நோய் நொடி இல்லாமல். ஆனால் எங்களுடைய அனைத்து திருநங்கைகளும் எங்களுடைய கூத்தாண்டவர் சார்பாக அவங்களுக்கு நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம், நன்றி தெரிவிக்கிறோம்.
5 ஆண்டு கால ஆட்சியில் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. வர ஆட்சியிலையும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம். திருநங்கைகள் எங்களோட வாழ்வாதாரத்தை வந்து அவங்க கரெக்டாக வந்துட்டு எங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவுக்காக நாங்கள் கண்டிப்பாக வேண்டிக்கிறோம், இந்த ஆட்சியிலையும் அம்மா வின் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த 5 வருஷமாக வந்து அம்மாவோட ஆட்சி இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் எல்லா நல்ல வசதியும் கிடச்சிச்சு. Ration card, Aadhaar card, PAN card, வீடு, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் இருந்துச்சு.
இனிமேலும் அம்மாவோட ஆட்சி வந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். அண்டு அம்மாவோட ஆட்சி வரணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட எல்லோரும் நாங்கள் வேண்டிக்கிறோம்.
அம்மா வந்து தான் இப்போ எங்களுக்கு வந்து வீடு எல்லாம் கிடச்சிருக்குது. நிரந்தரமான ஒரு முகவரி எங்களுக்கு கிடச்சதே இப்போ தான். அந்த அம்மா வந்து எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வீடு வாசல் எல்லாமே கிடச்சது அம்மாவால் தான். ஓட்டு கார்டு, அரவாணி கார்டு, அம்மாவோட காப்பீடு திட்டம். எங்கள் திருநங்கையில் ஒருத்தவங்க வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆகி இப்போ அவங்க டயாலிசிஸ் போடுறதே அம்மாவால் தான். உயிர் வாழ்கிறதே அவங்களால தான். ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்ததுனால எவ்வளோ மக்கள் வந்து பயனடைகிறாங்க அந்த இடத்துல. இப்போ அம்மா வந்ததுனால எங்களுக்கு எவ்வளோ மதிப்பு, காப்பீடு திட்டம், எங்களையும் ஒரு மனுஷாலாக மதிக்கிறாங்க. ஒரு ஆண் பெண் எப்படியோ அந்த மாதிரி எங்களையும் ஒரு இது மதிக்கிறதுனால அம்மா எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அம்மாவை மறக்க மாட்டோம். அம்மாவுக்கு தான் எங்களோட இது எல்லாமே, அம்மாவுக்கு தான்.
என்றைக்குமே நாங்கள் அம்மா இதுவாக தான் இருப்போம். எங்களுக்கு பென்ஷன் கொடுக்குறாங்க. முன்னெல்லாம் வந்து பொம்பளைங்களுக்கு ஆம்பளைங்களுக்கு தான் பென்ஷன் கிடைக்கும். திருநங்கைகளுக்கும் பென்ஷன் கொடுக்கும்போது பஸ் பாஸ் கொடுக்குறாங்க. 50 60 வயசுக்கு. ஏன்னா ரேஷன் அரிசி பருப்பு நாங்கள் இல்லாத ஏழை திருநங்கைலாம் அரிசி தான் அதை தான் வாங்கி நாங்கள் சாப்பிட்றோம் கொள்கிறோம். இன்னமும் அம்மாவே காலத்துக்கு வரணும். அம்மா வேணும்னா எங்களுக்கு நல்லது செய்யணும் தான் நாங்கள் விரும்புகிறோம்.